வணக்கம். இன்று நமது நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவிற்கான வாழ்த்துக்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சுதந்திரம், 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 எங்கும் எதிலும் சுதந்திரம், தங்கும் புகழாய் சுதந்திரம், தலை நிமிர்ந்த சுதந்திரம். ஆனால் இந்த வீர சுதந்திரத்தின் அடித்தளம் எது? ஆயிரம் ஆயிரம் வீரரும் தீரரும் குண்டாந்தடிகளில் குருதி சிந்தி கசையடி, கல்லுடைப்பு, செக்கிழுவை, சிறை வைப்பு என கண்ணீரும் செந்நீரும் விதைத்து சொல்லனா துயர்களை அடைந்து தூக்கு மேடையும் துச்சம் என எண்ணி இன்னுயிரினை ஈந்து அகிம்சா வழியினில் தன்னலமின்றி தடயம் பதித்து தரமாய்ப் பெற்ற சுதந்திரம். இத்தனை ஆண்டுகளில் எத்தனை வளர்ச்சி! அறிவியல், விவசாயம், அணுசக்தி என எல்லா துறைகளிலும் எண்ணற்ற முன்னேற்றம். வல்லரசு நாடுகள் வாய்ப்பிளந்து நிற்க ஆரியப்பட்டா தொடங்கி Bhaskara, Rohini, P S L V, G S L V, Chandrayaan என எண்ணற்ற விண்கலங்களை விண்ணில் ஏவிய அருமையான விஞ்ஞான வளர்ச்சி. தாயின் மணிக்கொடி ஏந்தியும் ஏற்றியும் வீர புதல்வர்கள் பாரத தாயின் புகழை பரப்ப வெற்றி எட்டு திக்கும் கொட்ட கும்மி அடித்து கோலாட்டம் தட்டி முரசொலி முழங்கிட விண்முட்டும் பெருமையில் கண்ணெதிரே நம் சுதந்திரம். வீர புதல்வர்கள் நமது தாய் நாட்டின் எல்லை பாதுகாப்பு படை வீரர்களும் எண்ணற்ற செயல்பாடுகளை செய்தும் சமீபத்தில் ஆபரேஷன் சிந்தூர் போன்ற செயல்களினாலும் தமது தாய்நாட்டை பாதுகாத்து தங்களின் வீரதீர செயல்களை பறைசாற்றி வருகின்றனர். இந்த நாளில் பாரத தேவியின் அடிமை தலையினை உடைத்து தாயின் தலையினை நிமிரச் செய்த நம் தவ புதல்வர்களை நாம் தலையில் ஏற்றி கொண்டாடுவோம். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றான் பாரதி. அவனது எண்ணத்திற்கு ஏற்ப விவசாயத்தினை நாம் பெருக்கிட விழைவோம். பெண்மையை கொண்டாடி போற்றுவோம். ஜாதி மத பேதங்களை அடியோடு நீக்குவோம். வெள்ளிப்பனை பனிமலையின் மீதுலவும் வீர பெருமக்களுக்கு நாம் நமது சிரம் தாழ்ந்த வணங்குதலை போற்றுதலையும் தெரிவித்துக் கொள்ளுவோம். நம் முன்னோர்கள் தியாகிகள், அந்த தியாகிகளை காத்திட்ட பல்வேறு மக்கள், இந்த சுதந்திரம் பெறுவதற்கு பயணித்த எண்ணற்றோர், இவர்களது நினைவுகளை ஏந்தி அரும்பாடுபட்டு அழகாய் பெற்று தங்கமாய் நமது கையினில் தந்துவிட்டனர் அருமையான சுதந்திரத்தினை. அதனை என்றென்றும் நமதில் நமது மனதில் நினைத்து ஏந்தி அவர்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாம் போற்றி வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் நம் வாழ்நாள் முழுவதும். இது மட்டுமே போதாது, ஏனென்றால் அவர்களது தியாகங்களுக்கு எந்த அளவுகோலும் நம்மால் அளவிட முடியாது. அழகான சுதந்திரத்தை அனுபவித்து வரக்கூடிய நாம் நமது காலந்தோறும் அவர்களுக்கு நமது சிரம் தாழ்ந்த பணிவான வணங்குதலையும் போற்றுதல்களையும் தெரிவித்து கொண்டே இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் இந்த சுதந்திர தின நாளிலாவது நாம் அவர்களை நமது எண்ணத்திலும் சிந்தையிலும் வைத்து அவர்களது சரித்திரத்தை ஒருமுறை புரட்டி பார்க்க வேண்டும். ஜெய் ஹிந்த். வாழிய பாரதம், வாழிய பாரத மணிக்கொடி, வாழிய பாரத தாய் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் எனது இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல் விழாவின் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து பணிவோடு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.